வணக்கம் நண்பர்களே. நம்ம நிறைய இடத்துல பார்ப்போம், ஒரு வீடுல ஒரு இடத்துல என்ன நடக்குது என்ன செய்யுதுங்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஒரு சில வீடுகளில் சுபகாரியங்களே நடக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். என்ன சார் இவ்வளவு நாட்களா என் குடும்பத்தில் நிறைய சுபகாரியங்கள் நடக்கலை, ஒன்று திருமணம் ஆகலை, அல்லது திருமணம் நடந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கலை, பிள்ளைகள் சில பேர் ரொம்ப நாளாக பூ பெய்தலை, இப்படி எந்த ஒரு சுபகாரியங்களும் எங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே தள்ளி தள்ளி போகுது, தட்டிக்கிட்டே போகுது, என்ன காரணம் தெரியலை அப்படின்னு இவங்கெல்லாம் ஜோதிடர்களை போய் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நிறைய கோவில்களுக்கு போகிற ஆலயங்கள் உண்டு, பரிகாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை பற்றி நம்ம அதை பேசுவோம். இந்த விஷயங்கள்லாம் எப்படி வருது வெளியில், எதனால கொண்டு வரப்படுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு இருந்தால் அந்த வீட்டில் பெரியவங்களா 80 வயசு 90 வயசு அவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கணும். ஒரு குடும்பம் இருந்தால் தாத்தா பாட்டிகளோட அந்த குடும்பம் வாழணும், பெரியவங்க ரொம்ப நாளைக்கு நீண்ட ஆயுளோட வாழணும். அப்போ இங்கே குலதெய்வத்தினுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். சுபகாரியங்கள் நடக்காம போறதுக்கான காரணமும் இந்த குலதெய்வத்தினுடைய அருளும் முன்னோருடைய ஆசீர்வாதமும் இல்லாதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் உண்டு. எப்போதுமே நீங்க தாத்தா பாட்டிகளோடு இருக்கீங்களா, வயதானவங்க நம்ம வீட்டில் இருக்காங்களா, அவர்களை நன்றாக பராமரிக்கிறீர்களா, அவங்கள நல்லா பார்த்துக்கிறீங்களா, அதை பொறுத்து தான் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுடைய வளர்ச்சியும் பொருளாதார எழுச்சியும் இருக்கும் என்பதுதான் முன்னோர்கள் நமக்கு கொடுத்து வைத்த வாக்குறுதியும் ஒரு சரியான விஷயமும் கூட. பல புராணங்களில் பல விஷயங்கள் கதைகளாக சொல்லப்பட்டாலும் கூட அது கர்மாவாக வெளிப்படுவதாகவும் கூறியிருக்கிறார்கள். ஆக நம்ம வீட்டில் எப்போதும் தாத்தா பாட்டி இருந்தால் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது, அவர்களை நன்றாக பேணி காப்பது, பாதுகாப்பது, அதுவே இந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கும் வருங்கால சந்ததிகளுடைய எழுச்சிக்கும் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியத்தினுடைய வளர்ச்சிக்கும் பரிபூர்ணமாக இருக்கும் என்பதை நாம் இதன் மூலம் உணர்ந்து கொள்ளலாம். கண்டிப்பாக வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சுபகாரியங்கள் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களோ உங்கள் தாத்தா பாட்டிகளை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். நீண்ட ஆயுளோடு இருந்தால் அந்த வீட்டில் குலதெய்வ சாபம்.